இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல ஒருத்தங்க விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தை அறிக்கையிடுகிறான் தெரியுமா? அவன் ரட்சிப்பை பெறுகிறான். அந்த ரட்சிப்பு பூரணமாகிறது அவரோடு உடன்படிக்கை செய்கிறதுல. இந்த வார்த்தையை சொல்லும் போது இந்த சத்தியத்தை சொல்லும்படி ஏவப்படுகிறேன். ஞானஸ்நான உடன்படிக்கை செய்யாதவர்கள், அதாவது கிறிஸ்துவை அறிந்தும் ஞானஸ்நான உடன்படிக்கை செய்யாதவர்கள் பரலோகத்தின் பார்வையிலே போலி கிறிஸ்தவர்கள். ஆமென். ஒரு ஒரே ஒரு ஆமென் வருது. ஞானஸ்நான உடன்படிக்கை, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவன் ரட்சிக்கப்படுவான். விசுவாசியாதவனோ, இப்ப விசுவாசத்துக்குள்ள ஒருத்தன் வந்தாலே அவன் அடுத்து எந்த ஸ்டெப் தான் எடுத்து வைக்கணும்? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ஞானஸ்நானம். பவுலுக்கு பைபிள் ஃபுல்லா தெரியும், எல்லாமே தெரியும், நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன். ஆனா இயேசுவுக்குள்ள வந்ததும் அவன் பார்வை அடைந்ததும் முதல் செஞ்சது என்ன நினைக்கிறீங்க? போய் ஞானஸ்நானம் பெற்றான். ஞானஸ்நான சத்தியத்துக்கு கீழ்ப்படியாம நீங்க பல வருட கிறிஸ்தவர்களா இருக்கலாம், சபைக்கு நிறைய காசு கொடுக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது நிறைய சபைகளை கட்டி கொடுக்கிறவங்களா இருக்கலாம், ஆமென், அல்லது தலைமுறை தலைமுறை கிறிஸ்தவர்களா இருக்கலாம். ஞானஸ்நான சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் தங்கள் செவியை விலக்கி இருதயத்தை கடினப்படுத்துகிறவர்கள் பரலோகத்தின் பார்வையில அவர்கள் போலி கிறிஸ்தவர்களே, கிறிஸ்து இல்லாதவர்கள். ஆமென். அதாவது உடன்படிக்கை இல்லாம ஒரு ஆளை பைக்ல கூட்டிட்டு போனா நல்லாவா இருக்கும்? இது அவரை அவரை பற்றின நல்மனசாட்சியின் உடன்படிக்கை. அதனாலதான் யோவான் ஸ்நானம் கையில ஞான ஸ்நானம் பெறும்படி வருவாங்க பாருங்க. யோவான் என்ன கேட்பார் தெரியுமா? வரும் கோபத்துக்கு தப்புவித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காண்பித்தவன் யார்? வரும் கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ளுதல். அதனாலதான் நீ தாமதிக்கிறது என்ன? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு. சிலருக்கு, அதாவது தேவனை அறியாம அந்த கடைசி நிமிடத்துல ஆண்டவரை குறித்த காரியத்தை கேள்விப்பட்டு அவங்க அந்த டைம்ல அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது, அவங்க மரித்திருப்பாங்க பாருங்க. அவர்களுக்கு தேவனுடைய இரக்கம் கிடைக்கும். அதன் அடையாளத்தில் ஒன்றுதான் சிலுவையில தொங்கின கள்ளன். அவனுக்கு இயேசுவுக்கு சம்பந்தமே கிடையாது. அவனுக்கு இயேசுவை குறித்த சுவிசேஷமே மொத்தம் அவனுக்கு கிடைச்சது சிக்ஸ் ஹவர்ஸ்.
ஆறு மணி நேரம் மொத்தம் அவனுக்கு கிடைச்சது ஆறு மணிக்கூர். அந்த ஆறு மணிக்கூர்ல அந்த நீங்க சுவிசேஷம் படிச்சீங்கன்னா தெரியும், இயேசுவை முதல்ல நிந்திக்கிற கூட்டத்தில் அவனும் உண்டு. சிலுவையில அவரோடு கூட அறையப்பட்ட கள்ளர்களும் அவரை நிந்தித்தார்கள் தான் இருக்கு. டைம் போக போக ஒருவனுக்குள்ளே மனமாற்றம் வருகிறது. இயேசுவை குறித்து ஒரு வெளிச்சம் வருது. வெளிச்சம் வந்து கொஞ்ச நேரம் தான் அவன் உயிரோடு இருக்கிறான். அந்த கொஞ்ச நேரத்துல அவரை ஏற்றுக்கொள்ளுகிறான் பாருங்க. ஆண்டவரேன்னு வாயை திறந்து சொல்லிட்டான். இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கை ரட்சிப்பு எவ்வளவு சுலபமாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆண்டவரேன்ட்டான். ஆண்டவரே, ஆண்டவரேன்னா என் my Lord, என்னை ஆளுகை செய்கிறவரே ஆண்டவரேன்ட்டான். ஆண்டவர் சொன்ன, இன்னைக்கு நீ என் கூட பரதேசில் இருப்பாய். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு அதை தள்ளிவிட்டு கடைசி நேரத்துல நம்ம இப்படி எஸ்கேப் ஆயிடலாம்னா நடக்காது. ரட்சிப்பு கர்த்தருடையது. எனவேதான் காலத்தை ஒரு தேவ பிள்ளை தள்ளவே கூடாது. ஆண்டவர் சந்திக்கிறாரா தெரியுதா, இதுதான் சத்தியம் தெரியுதா, காலத்தை தள்ளவே கூடாது. கர்த்தர் வந்து ஒரே மார்க்கத்தை வைத்திருக்க, ஜீவ மார்க்கத்தை வைத்திருக்கிறார். எனக்கு தெரிந்த ஒரு சம்பவம், ஒரு குறிப்பிட்ட ஊர்ல அந்த போதகர் சொன்ன சாட்சி. ஆமென். மனைவி ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, கணவனுக்கு ரட்சிப்புக்கும் சம்மந்தமே கிடையாது, ஆண்டவருக்கு அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த அம்மா ரொம்ப ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவர் வந்து நல்ல குடிகாரர். அவருக்கு அவர் அவருக்கு அவருக்கு இயேசுவை பத்தி ஒண்ணுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. இந்த அம்மா பல வருடமா அவருக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னா, அவர் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டார். சீரியஸ் ஆகி கஷ்டப்பட்டோடனே இந்த அம்மா அந்த பாஸ்டருக்கு ஃபோன் பண்றாங்க. அந்த பாஸ்டரும் இன்னொரு பாஸ்டருமா ரெண்டு பேரும் போறாங்க. நேரம் அங்க போறாங்க. இவங்க போய் கொஞ்ச நேரத்துல அவர் அவர் அதாவது அவர் இறந்துட்டார். அவர் இறந்ததும் இந்த அம்மா மார்பில் அடிச்சு அழுறாங்க. ஆண்டவரே, நான் கேட்டேன் ஆண்டவரே, இந்த ஆத்மா போயிருமே ஆண்டவரே, ஓன்னு அழுறாங்க. கொஞ்ச நேரத்துல அவருக்கு உயிர் திரும்ப வந்துட்டு. ரொம்ப நேரம் இருக்குல்ல. அந்த பாஸ்டர் சொன்னாங்க, ஒரு மேக்சிமம் ரெண்டு மணிக்கு இருந்து ரெண்டு மணிக்கு அரை மணிக்கு ஏதோ சொன்னாங்க. அந்த அவ்வளவு நேரத்துல அவர் வந்து இயேசுவை தன் பாவத்தை அறிக்கையிட்டு அழுது ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் இறந்திருக்கிறார். இந்த சம்பவம் நடந்தது தங்கச்சி மடத்துல. அங்க மினிஸ்ட்ரி போயிருக்கும் போது அங்க இந்த சம்பவத்தை சொல்றாங்க. சரி, இது தேவன் பாராட்டுகிற இரக்கம். இந்த இரக்கம் சத்தியத்தை எல்லாம் அறிந்து உள்வாங்கிட்டு நம்ம வந்து இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படியாம தள்ளி தள்ளி விடும்போது இந்த இரக்கம் கிடைக்காது. ஆமென். ஒரு தேவ பிள்ளை இதை புரிந்து கொள்ள வேண்டும். கழுவப்படணும். என கழுவப்பட்டவர்கள் காக்கப்படுவார்கள்.
நம்ம கடையில போய் ஒரு பிரெட் வாங்குறோம். பிரெட் எவ்வளவு விலை இருக்கும்? ஐம்பது ரூபா, அறுபது ரூபாய், ஐம்பதா ஐம்பது ரூபா கொடுத்து பிரெட் வாங்குறோம். ஒரு மூணு நாள் கழிச்சு பார்க்குறோம், அது வந்து பூசணம் பூத்திருக்கு. என்ன பண்ணுவோம்? அது பூசணம் பூத்ததுக்கு அப்புறம் அதை பாதுகாப்போமா? என்ன பண்ணுவோம்? புருஷன் கொடுப்போமா? இல்ல நீங்க இருக்கிறத பார்த்தா என்ன பண்ணுவோம்? ஆ, தூரப்படுவோம். அது எடுத்து பார்க்கிறோம், கெட்டு போகல. என்ன பண்ணுவோம்? பாது ஃப்ரிட்ஜிலையாவது வச்சு பூசணம் பூத்ததை யாராவது ஃப்ரிட்ஜில் வச்சு பாதுகாப்போமா? இல்ல. மன்னாவுக்கு வேலிடிட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். அதை தாண்டி ஒரு செகண்ட் ஆனா கூட அந்த மன்னா கெட்டு போயிடும். ஆனால் உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே இருந்த மன்னா கெட்டு போகல. அது போலவே கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள் கெட்டு போக மாட்டாங்க.